குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா. இந்த இடி விழுந்துருச்சாடா அப்பா தலையில.
தலைவர்னா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
என்ன அதை நினைச்சுதான் சிரிக்கிறியா? மீசோ ப்ரோ. சரிங்க ப்ரோ. எங்க அப்பா பேரு என்னதுன்னு தான் சொல்றேன்டா, நம்பிராஜன்.
ஊம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க.
நம்பிராஜன் எத்த தண்டி வார்த்தை கேட்கிறேன் ஏன்டா கம்மா கண்ட. என் தாய் எங்க அம்மா.
சொல்லுண்ணே, அம்மாக்கு என்னண்ணே ஆச்சு?
அம்மாவுக்கு ஒண்ணும் இல்லை, சுகர். என்ன பண்ண போறேன்? நங்கை மோகினி. குறிஞ்சி நாட்டை கட்டி காத்தார் எங்க அப்பா. தலைமுறை தலைமுறையா நாங்க தான் தலைவரா இருந்தோம். போன எலெக்ஷன்ல எங்க அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனார்.
என்ன இங்க வர்றதை கொடுங்க.
டேய், ஒரு ஓட்டுல தோத்து போனார் எங்க அப்பா.
எப்படின்னு அப்படி அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனாரு?
அதை.